தொல்காப்பிய நூற்பா சகரக் கிளவியும் அவற்றோர் அற்றே ஆ ஐ ஔ என்னும் மூன்றனங்கடையே என்ற ஒரு நூற்பா இருக்கிறது. அதாவது சகரக்கிளவி மொழி முதல் ஆகாது. இப்போ இச்சு என்ற அந்த சகர மெய்யி ஆவோட சேர்ந்து சா என்றோ, ஐயோட சேர்ந்து சை என்றோ, அவ்வோட சேர்ந்து சௌ என்னும் இந்த மூன்று வார்த்தை தமிழில் வராது என்று தொல்காப்பிய நூற்பா நமக்கு சொல்லுகிறது. ஆனால் சமர் என்ற வார்த்தை, சதுக்கம் என்ற வார்த்தை, சடை என்ற வார்த்தை, சட்டி என்ற வார்த்தை, சமன், சமயம், சதுரம் போன்ற வார்த்தையில் சா என்ற, அதாவது இச்சில் ஆவு சேர்ந்து சா வந்து வருது. ஆனால் இதெல்லாம் தொல்காப்பியத்துக்கு பிறகு வழக்கில் வந்த வார்த்தைகளாக இருக்க வாய்ப்பு உண்டு. அதனால தான் சகரம் மொழிக்கு, அதாவது வார்த்தைக்கு முதல்ல வருவது பெரு வழக்கில் இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இடையில சமர், சதுக்கம், சடை, ச சமயம் போன்ற வார்த்தைகள் பிற்காலத்தில் தோன்றினாலும் கூட பெரு வழக்கு அதில் இல்லை. இப்போ உதாரணமாக சபை அப்படிங்கிறத சாவை நம்ம அவை அப்படின்னு தான் சொல்கிறோம். சபை என்பது அவைன்னு சொல்கிறோம். சான்றோர் என்பது ஆன்றோர் அப்படிங்கிறோம். சாவுக்கு ஆவை பயன்படுத்துகிறோம். மசானம் என்ற வார்த்தையுடைய இடையில் வரக்கூடிய சாவுக்கு மயானம் அப்படின்னு சொல்கிறோம். அது மசானம் மயானங்கிறது வடமொழி இருந்தாலும் நம்ம பயன்படுத்துகிறோம். உசிறு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மொழிக்கு இடையில் கூடிய சி, அந்த இச்சு கூட்டல் இ, அதாவது இது சா, அதை உயிர்னு சொல்கிறோம் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனவே சகர கிளவி மொழி முதல் ஆகாது என்பதற்கான அந்த நூற்பாவை தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.